ஆப்பம் ஊற்றி பார்க்குறேன். இது வந்து ஒரு தெரிஞ்சவங்க வீட்டிலேருந்து ஆப்பம் மாவு வந்துச்சு. அது ஆப்பம் சுட வரலைன்னா தோசையாக ஊற்றிட போகிறேன். எங்கள் வீட்டில் ஆப்ப சட்டி நான் வந்து முன்னாடி வச்சுருந்தேன். அது நான்ஸ்டிக்கு, அது யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொன்னாங்கன்ட்டு தூக்கி போட்டேன். இது வந்து சாதாரண எண்ணெய் சட்டி, அதில் ஊற்றி பார்க்குறேன். ஆப்பம் ஊற்றி பார்ப்போம். இது ஆப்ப சட்டி கிடையாது. பார்ப்போம் ஆப்பம் வருதான்னு தெரில, எப்படி வருதுன்னு. இதுதான் இது எனக்கு சரியாக வருமோ வராதோன்னு நான் ஆப்பமே ஊற்ற மாட்டேன். தோசை மாவே அரைச்சிட்டு தோசைக்கு வந்து தேங்காய் பால் வச்சு சாப்பிட்டுப்போம். தேங்காய் பால்லாம் இதோ தேங்காய் பால்லாம் ரெடி பண்ணிட்டேன். இது வந்து இதில் நாட்டு சர்க்கரை போட்டிருக்கேன். வெல்லம், நாட்டு சர்க்கரை இருக்குல்ல, வெள்ளத்தூள், அது ஏலக்காய், உப்பு லைட்டாக போட்டிருக்கேன், ஒரு சிட்டிக்கை அளவு. இதில் வந்து வெள்ளை சர்க்கரை போடல, நான் நாட்டு சர்க்கரை போட்டிருக்கேன். பாப்போம் இது வருதான்னு பார்க்குறேன். தானாக எடுத்துகிட்டு வரணும்ல, எடுத்துகிட்டே வரலையே. உங்களுக்கு தெரியுதா? ஓ வாவ், சுடுது எனக்கு கை. ஓ பேசாமல் தோசையாகவே ஊற்றிடவா? இது சாதாரணமாக பொரியல் வறுவல்லாம் செய்கிற பாத்திரம். அதில் வந்து நான் ஆப்பம் ஊற்றுறேன். சிரிக்காதீங்க யாரும் என்னோட ஆப்பத்தை பார்த்து. எவ்வளோ கொடுமையாக இருக்கு பாருங்க. வாவ், வந்துருச்சு. நான் எடுத்துட்டேன். நிறைய எண்ணெய் தடவணும் போல. அது ஆப்ப சட்டி நான்ஸ்டிக்கில் தான் வருமோ எனக்கு தெரியல. எனக்கு இதில் வரல. கொஞ்சம் கஷ்டப்பட்டு எடுக்க வேண்டியிருக்கு. பார்ப்போம் அடுத்தது எப்படி வருதுன்னு. அது முதல் தடவையாக ஊற்றுனதுனால அப்படி இருந்துச்சா என்னன்னு தெரியல. மாவு வந்து நான் அரைக்கல, ஆப்ப மாவு நான் அரைச்சது இல்லை. எனக்கு ஒருத்தவங்க தெரிஞ்சவங்க கொண்டு வந்து கொடுத்தாங்க, அவங்க வீட்டில் அரைச்சது செஞ்சு பாருங்கன்னு சொல்லி. ஓ, மூடணும்ல, மறந்துட்டேன். மூடுறதுக்கு மறந்துட்டேன். எப்படி வந்திருக்கு? ஹையில் வச்சா அடியில் பிடிச்சிக்குது, ஸ்லோவில் வச்சா சிம்மில் வச்சோம்னா வேக மாட்டேங்குது. அப்படியே சில பேர் செய்யும்போது அப்படியே படல் படலாக அழகாக எடுத்துகிட்டு வரும்ல, எனக்கு வரமாட்டேங்குது இதில். நான் ஊற்றி முடிக்கிறதுக்கு 10 மணி ஆகிடும் போல இருக்கு. ஒட்டிக்குது.
அந்த பிள்ளைய கூப்பிடுங்க. பேசாம தோசையாவே தோசைக்கல்லே ஊத்திரவா? ஆசைக்கு மூணே மூணு இதில் ஊத்துறேன், இதில் எனக்கு எடுக்க வரல. தோசைக்கல்லே ஊற்றிடுறேன் நான் பேசாம. இது வேண்டாத வேலை எனக்கு. ஏய் ஓட்டையாயிடுச்சு. எல்லா பக்கமும் படுற மாதிரி தான் தடவுறேன். ஆளுக்கு ஒன்று ஒன்று ஆப்பம் ஊற்றிட்டு அடுத்ததெல்லாம் தோசையாக ஊற்றிடுறேன் தோசைக்கல்ல. இப்படிதானே சுற்றுறதெல்லாம் சூப்பராக தான் சுற்றுறேன், வர்றது தான் வரமாட்டேங்குது. ஒன்று ஓட்டை ஆயிடுச்சு நடுவில். பாருங்க என்னோட ஆப்பம் கொடுமையா இருக்கு. இதுல லைவ்ல வேற இருக்கு. எத்தனை பேர் என்னை பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருக்காங்களோ தெரியல. நான் பண்றது லைவ் ஆஃப் பண்ணிடவா? ஆஃப் பண்ணிட்டு தோசையா ஊத்திடுறேன். சாரி மக்களே, எனக்கு ஆப்பம் வரல, இன்னும் வேகலை. அதை கூப்பிடுங்க, அது சாப்பிடுதா இல்லையான்னு. நான் தோசைக்கல்ல வச்சிடுறேன் அடுப்புல. ஒன்றும் வேணான்னு சொன்னுச்சு, ஒன்றுமே வேணான்னு சொன்னுச்சு. அது ரெண்டே ரெண்டு தோசை சாப்பிட்டு படுக்க சொல்லுங்க. ஓகேயா? வாங்கணும் போல இருக்கு. நம்ம ஆப்ப சட்டி வாங்குவோம். அது இல்லாமல் இதுலயே செஞ்சிடலான்னு நினச்சேன். நான்ஸ்டிக் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறாங்கன்றதுனால தான் பயந்துக்கிட்டு நான் அதை வச்சிருந்ததை தூக்கி போட்டேன். வேணாம், இனிமேல் அதில் ஊற்ற வேணான்ட்டு. கையை சுடுது.
சரி, எவ்வளோ அழகாக செய்வாங்க எல்லாரும். எனக்கு பாருங்களேன் எப்படி வருதுன்னு. ஆண்டவரே, சுற்றி எடுத்துடுறேன். நடுவில் தான் கொஞ்சம் ஒட்டிக்குது. இது கொஞ்சம் பிச்சுக்காமல் எடுத்துட்டேன். வெரி குட், நானே சொல்லிக்கிறேன். ரெண்டு ஊற்றிடவா? இதே ஊற்றிடவா? அதை கூப்பிடுங்க.
டாய்லெட்ல இருக்கு.
சரி, அப்போ நீங்கள் சாப்பிடுங்க.
ஆ வா, எடுத்து வா. கேட்ட முடியுமா?
பூட்டிடுங்க. ஓகே, கொஞ்சம் மாவு வந்து இந்த ஆப்ப மாவில் கொஞ்சம் கெட்டியாக எடுத்து தனியாக வச்சுருக்கிறேன். அதை வந்து நாளைக்கு அதில் ஏதாச்சும் வெங்காயம் பச்சை மிளகாலாம் போட்டு காரமாக செய்வோம். செஞ்சு அதை சாப்பிட்டுக்கலாம். குழி பணியாரமாக ஊற்றி. இப்போ ஆசைப்பட்டதுக்கு இதை ஊற்றி இன்னைக்கு சாப்பிட்ருவோம். உங்களுக்கு எத்தனை? ரெண்டா மூணா?
தோசை மாட்டேன்.
ம், ஒரு நிமிஷம். எடுக்கும்போது ஹைல இருந்தா கையெல்லாம் சுடுது. ஓகே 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 ஓகே, வந்திருப்பா.
Okay, very good. இன்னொன்று கொஞ்சம் கரெக்டாக வந்துருச்சு. ஓகே, ஓகேயா? சரி போதும் சுத்துனது. நீ சாப்பிடுமா, சாப்பிடு. இந்தா.
ஒரே வயிறு கலக்காச்சு.
இல்லை. சரி எடுத்துட்டு போ, அங்க போ. பார்த்து கவனம், பால் நிறைய இருக்கு, தேங்காய் பால். ஓகே.
இன்னும் கொஞ்சம் வேகணும். சுற்றி எடுக்க வந்துடுது அழகாக. நடுவில் மட்டும்தான் கொஞ்சம் லேசாக ஒட்டிக்கிச்சு. ஒரு வழியாக கரெக்டாக எல்லாருக்குமே ஊற்றி முடிச்சிட்டேன். எதுவுமே ஊற்றி ஊற்றி எதுவுமே ப்ராக்டிஸு பழக பழக தான் கரெக்டாக வரும்னு நினைக்கிறேன் இல்லையா? ஸ்டார்டிங்கில் எல்லாருக்குமே பிரச்சனை இருக்கும்ல. ஊற்றிட்டேன். உனக்கு இன்னொன்று வேணுமா பாப்பா? போதுமா? நான் பாலை நல்லா கலக்கி விடு. அதில் போட்டிருக்க இனிப்பு போதுமா? பத்தலையா? பரவாயில்ல, கம்மியாக இருந்தால் பரவாயில்ல போ. நீ சாப்பிட்டே முடிச்சிட்டியா?
ஓகே, அடுத்ததும் பரவாயில்ல. ஓகே, போதும். இதோட முடிஞ்சாச்சு, அவ்வளோதான். இன்றைய இரவு உணவு ஆப்பமும் தேங்காய் பாலும். கிட்டத்தட்ட எல்லாமே ஊற்றி முடிச்சிட்டேன் 3 பேருக்கும். அவ்வளோதான். எல்லாம் கொண்டு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு வந்துடுறேன். அவ தின்னே முடிச்சு தெம்பா உட்காந்துருக்காள. காலைல நீங்கள் போகிறப்பயே பால் வந்து இருந்துச்சா?
திருவள்ளூர் சொன்னியால
ஓகே, கடைசி தோசை, சாரி ஆப்பம் ஊற்றியாச்சு.
தண்ணியை மட்டும்
இதோட நான் நிறுத்த போகிறேன் அடுப்பை.
நான் பார்த்தேன். இருந்துச்சா?
ஓகே, வாவ், லாஸ்ட் இது ரொம்ப அழகாக வந்திருக்கு. ரொம்ப கஷ்டப்படாமல் ஈஸியாக எடுத்துட்டேன் டக்குன்னு. பாய் பாய் எல்லாருக்கும், குட் நைட். லைவை வந்து முடிக்கிறேன்.
வெளியே கூட்டிட்டு போயிட்டேன்.